ஓம் சாந்தி. நான் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு ஒளிப்புள்ளியாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது இந்த தேகம், தேக சம்பந்தங்களை மறந்து என்னை நான் ஆத்மாவாக அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது தந்தை கொடுத்த சுமானங்களை புத்தியின் மூலமாக நினைவு செய்கின்றேன். நான் ஆத்மாவை தூய்மையாக மாற்ற வேண்டும் என்று கவலைப்படுகின்ற ஆத்மா. எப்போதும் என் வாயிலிருந்து நான் நரனிலிருந்து நாராயணன் ஆவேன் என்ற சப்தத்தை சொல்கின்ற ஆத்மா. நானே உலகத்திற்கு அதிபதியாக இருந்தேன். மீண்டும் அவ்வாறே மாறுகின்ற ஆத்மா. நான் குறிக்கோளை உயர்ந்ததாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய கணக்கை பார்க்கின்ற ஆத்மா. நான் குறிக்கோளை எதிரில் வைத்து முயற்சி செய்து கொண்டே இருக்கின்ற ஆத்மா. நான் நினைவு யாத்திரையில் அமரும்போது ஆத்ம உணர்வில் அமர்கின்ற ஆத்மா.
நான் இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக படிக்கின்ற ஆத்மா. நான் எல்லையற்ற தந்தையை நினைவு செய்து விகர்மத்தை அழித்து விடுகின்ற ஆத்மா. நான் இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கின்ற ஆத்மா. நான் ராஜயோகத்தின் பலம் மூலமாக தூய்மையாகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சத்தியுகத்திற்காக படிக்கின்ற ஆத்மா. நான் இந்த படிப்பினால் புது உலகில் ராஜ்ய பதவியை பெறுகின்ற ஆத்மா. நான் தொழில் வேலைகள் செய்தாலும் என்னை நான் ஆத்மா என்று உணர்கின்றேன். நான் புதிய உலகத்திற்காக ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் யோக பலத்தினால் தூய்மையாகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு வருமானத்தை பெறுகின்ற ஆத்மா. தந்தை புது உலகத்தை உருவாக்குகின்றார். நான் இப்போது முதல், இடை, கடையை தெரிந்து கொண்ட ஆத்மா. நான் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மாறுவதற்காக தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா.
என்னுடைய புத்தியில் முழு ஞானமும் ஒலிக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் முழுமையாக முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் அநேகருக்கு வழி காட்டுகின்ற ஆத்மா. நான் குருடர்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஆத்மா அசரீரியாக வந்தவன். இப்போது மீண்டும் நான் திரும்பி போக வேண்டும். உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவனை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் அல்ப கால பெயர் மற்றும் மதிப்பிலிருந்து விலகியவராக இருக்கின்ற ஆத்மா. ஆகையால் எக்காலத்திற்குமாக அனைவருக்கும் நான் பிரியமானவனாக இயல்பாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் புகழை தியாகம் செய்துவிடுகின்ற ஆத்மா. நான் ஆசை என்னவென்று அறியாத ஆத்மா. நான் வேலை போன்றவைகளை செய்து கொண்டே ஆத்மாவை தூய்மையாக்குவதற்கு நேரம் ஒதுக்கி நினைவில் இருக்க உழைக்கின்ற ஆத்மா. நான் எனக்கும் பிறருக்கும் நன்மை செய்கின்ற ஆத்மா. நான் படிப்பை படித்து மற்றவரையும் படிக்க வைக்கின்ற ஆத்மா. நான் நினைவின் பலத்தை சேமிக்கின்ற ஆத்மா.
பெயர் மற்றும் மதிப்பினுடைய தியாகம் மூலமாக அனைவருடைய அன்பை பெற்றுவிடக்கூடிய பாக்கிய விதாத்தாவாக இருக்கின்ற ஆத்மா. நான் பரமாத்மா தந்தையின் குழந்தையாக இருக்கின்ற ஆத்மா. நான் புத்தி என்ற பாதத்தை தந்தையின் இதய சிம்மாசனத்தில் வைத்திருக்கின்ற ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்குகின்றேன். ஓம் சாந்தி.